So very good evening to one. Now I have a dealer with me on the dais. Hello sir, hi, உங்கள் பேர்?
N Anbazhagan, Amudha tile showroom, KG factory outlet, Kanchipuram district.
Okay, so நேற்று இருந்ததை விட இன்னைக்கு வாக்கின் எப்படி இருக்குது? உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்கா?
நேற்று வந்து இருந்ததை விட டபுளாக இருக்குது மேம் சேலு. நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கோம்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பட் தெரிஞ்சிருந்தால் இன்னும் அடிஷ்னல் ஸ்டாஃப் நிறைய போட்டிருப்போம். ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா ரெகுலர் சேல்ஸை விட அடிஷ்னல் சேல்ஸ் அவங்க அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஸ்டாஃப்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு சேல்ஸ் ட்ரிபிள் ஆகும்னு நினைக்கிறோம். ஆல்ரெடி இப்போயே ஸ்டாஃப்ஸ் வந்து அடிஷ்னல் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து எப்படின்னா, அந்த வந்து சென்னையில் மழை வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம வந்து அந்த பேரிடர்லாம் வந்து ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி நாளைக்கு ட்ரிபிளாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவே கூப்பிட்டு வச்சிருக்கோன்ற மாதிரி super precaution is better than க்யூர்ன்ற மாதிரி வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு ட்ரிபிள் இல்லை 4 மடங்காக வந்து சேல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு we wish you all the very best. Thank you so much for joining. Thank you. வந்து என்ன தான் வந்து இந்த லேடி சும்மா உட்காந்துட்டு இருந்தாலும் நாளைக்கு உட்கார போகிறது கிடையாது. நாளைக்கு நிறைய வேலை இருக்குது உங்களுக்கு. ஸோ எஸ், நிறைய நிறைய விஷயம் நாளைக்கு நடக்க போகுது. இன்றைக்கி இல்லை அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். இன்றைக்கி தான் நிறைய மீடியாஸ் வந்து இன்டர்வியூஸ்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. So from tomorrow onwards we are going to be having a massive walk-in. So இப்போ நம்ம கூட வந்து ஒரு அற்புதமான மனிதர் இருக்கார். உங்கள் பேர் sir?
Amudha tiles, Uthiramerur factory outlet.
Amudham, Amudha tiles.
Amudha tiles.
உங்கள் பேர்?
N Anbazhagan.
என் அன்பழகன். அன்பழகன் பார்க்க உண்மையாகவே அன்பாக தான் இருக்கீங்க. வாங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்களா? உள்ளே போய் சுற்றிலாம் பார்த்தீங்களா?
எல்லாம் பார்த்தோம், மார்னிங்கே வந்தோம்.
ஸோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பார்த்து வியந்த ஒரு அப்படியா? ஓகே. ஸோ I think இவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். Because ஒரு 50 பேரை வந்து சார் வந்து பஸ்ஸில் கூப்பிட்டுட்டு வந்து இல்லை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி பண்ணீங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்து பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது என்ன சார்?
Customers is lucky. ஏன்னா வந்து ஒரு வீட்டுக்கு இவ்வளோ ஷோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. பட் ஆனால் கஸ்டமர்ஸ் is full 100% வந்து லக்கி. ஏன்னா இவ்வளோ பெரிய ஷோரூம் வந்து இந்தியாவிலே இதான் ஃபஸ்ட்டு. அதனால் 100% கஸ்டமருக்கு வந்து ஃபுல் வந்து அவங்களுக்கு ஃபுல் ஹாப்பினஸ். வீடு கட்டுறது ஹாப்பினஸோ இல்லையோ, டைல்ஸ் டிசைன்ஸ் பார்க்குறது ஃபுல் ஹாப்பினஸ் அவங்களுக்கு.
ஸோ கஸ்டமர்ஸ் தான் லக்கி, நீங்கள்லாம் லக்கி இல்லையா? உங்களுக்கும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க KAG tiles. So அதை பற்றி ஒரு வார்த்தைகள் சொல்லுங்கள்.
கஸ்டமர்ஸ் லக்கினாலே எல்லாமே லக்கி தான் மேடம். ஏன்னா பேஸ்மெண்ட் வந்து கஸ்டமர்ஸ் தான். அவங்க எவ்வளோ ஹாப்பியோ அது டபுள் மடங்கு மீதி எல்லாருமே டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ளஸ் கம்பெனி எல்லாமே வந்து ஃபஸ்ட் பேஸ் வந்து கஸ்டமர்ஸ், வாக்கிங் கஸ்டமர்ஸ். அவங்க 100% ஹாப்பினஸ்னால் நாங்கள் டபுள் 100% ஹாப்பினஸ் தான்.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி அன்பழகன். இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கும் நாளான்னைக்கும் நிறைய வாக்கின்ஸ் கொண்டு வாங்க. I wish you all the very best and thank you so much for joining. நன்றி நன்றி நன்றிகள் பல. Thank you.